ஹமீத், உங்களுடைய இந்த பேட்டிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஒரு ஒலிவாங்கியின் பின்னால் இருந்து முகம் அறியா முகம் தெரியா நேயர்களோடு உரையாடுவது உரையாடுவது என்பது என் நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு பணி.
இவர் யூரோப்பில் கூட பண்ணுவார், இது இங்கே மட்டுமே இல்லை. முடியல இல்லைன்னா மூணுக்கு போய் அங்கே கூட பண்ணிடுவார் ப்ரோக்ராம்.
Tamil Murasu இன் ஆய கலை அரிய கலைஞர் வலையொலி தொடரில் இன்று நாம் சந்திக்கவிருப்பவர் எத்திக்கும் புகழ் மணக்கும் வித்தகக் கலைஞர். தமிழ் வானொலி படைப்பாளர்களுக்கான தரநிலையை, அளவுகோலை இவரை தவிர்த்துவிட்டு அமைக்க முடியாது என்ற நிலையை உருவாக்கியுள்ளவர். பல்வேறு திறன்கள் மூலம் தம் படைப்பாக்கத்தை செறிவுபடுத்திக் கொண்டு உலகத் தமிழர்களின் இதயங்களில் இடம் பிடித்துள்ள திரு பி ஹெச் அப்துல் ஹமீத் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
தமிழ் முரசுக்காக நீங்க இந்த நேர்காணலுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு முதல்ல எங்க வாசகர்கள் அனைவர் சார்பாகவும் நன்றி. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உங்கள் அமுத குரலால் அழகு தமிழுக்கு நீங்கள் மேலும் மெருகூட்டிட்டு இருக்கீங்க. நூற்றாண்டின் குரலாக கௌரவிக்கப்பட்டுள்ள உங்கள் குரல் இயற்கையாக அமைந்த வரம்னாலும் கூட அந்த குரலை பேணுவதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
உங்களுடைய கேள்விக்கே பதில் சொல்வதற்கு முன் சிங்கப்பூர் வாழ் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிங்கப்பூர் உடனான என்னுடைய உறவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பமானது. தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அமரராகிவிட்ட பத்மபூஷன் எஸ்பிபி அவர்களுடன் இணைந்து அங்கே ஒரு கலை நிகழ்வை தொகுத்து வழங்க நான் வருகை தந்திருந்தேன்.
எப்படி எத்தனை பாட்டு இவர் ஞாபகம் வச்சிருக்காரு எனக்கு புரிய மாட்டேங்குது. அது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுக்கு தனியாக இவர் கின்னஸ் புக்கு போகணும். நாங்கெல்லாம் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டோம்.
அப்போதே எனக்கும் சிங்கப்பூர் ஊடகத்துறையோடும் எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. அந்த வேளையில் சிங்கப்பூரில் ஒரு தனியார் வானொலி, இரவு நேரங்களில் மட்டும் ஒலிக்கும் ஒரு வானொலி, அதிலே என்னை செவ்வி கண்டார்கள். செவ்வி என்றால் பேட்டி. அது முதல் நிகழ்ச்சி. அதனை தொடர்ந்து எனக்கு சிங்கப்பூர் ஒலி தொன்னூற்றி ஆறு புள்ளி எட்டு வானொலியோடு தொடர்பு ஏற்பட்டது. அந்த வானொலிக்கு பொறுப்பாக இருந்த திரு பத்மநாபன் அவர்கள் என்னை ஒரு பயிற்சி பட்டறையை நடத்த வருமாறு அன்போடு அழைத்தார். சிங்கப்பூரிலே ஒலி ஊடகத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் ஒலிபரப்பாளர்கள், தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் ஒரு பயிற்சி பட்டறையை நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. அது நான் அவர்களுக்கு பயிற்சி வழங்கினேன் என்பதை விட அவர்களிடமிருந்தும் நான் கற்றுக்கொண்டேன் என்பதுதான் உண்மை. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் சிங்கப்பூரில் அரங்கு நிறைந்த மக்கள் வெள்ளத்தோடு நடைபெற்ற வெற்றிகரமாக நடைபெற்ற சிகரங்கள் என்ற நிகழ்ச்சி, அதிலே திரு வைரமுத்து அவர்கள், வலம்புரி ஜான் அவர்கள், சோலமன் பாப்பையா அவர்கள் என்று ஏராளமான பேச்சாற்றல் மிக்கவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளை நான் தொகுத்து வழங்கினேன். அதனை அடுத்து நடிப்புலக மாமேதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு எடுக்கப்பட்ட முதல் மரியாதை விழாவை தொகுத்து வழங்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது.
தமிழ் அன்பன், இதற்காகவே பறந்து வந்திருக்கின்ற என் அருமை நண்பர் அப்துல் ஹமீத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த சலாம் அலேக்கும்.
அது மட்டுமன்றி சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு ஊடகத்துறையில் என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்பாக நான் எழுதிய வானலைகளில் ஒரு வழிப்போக்கன் என்ற நூலின் வெளியீட்டு விழாவும் கூட சிங்கப்பூரிலே நடைபெற்றது. இப்படியான இனிய நினைவுகளோடு உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல முயற்சிக்கின்றேன்.
வளமான குரலோடு சேர்த்து அந்த நேர்த்தியான அழகான தமிழ் உச்சரிப்பும் உங்களுடைய பலம். அது எப்படி உங்களுக்கு கைகூடியது?
தாய் தமிழை தாயை நேசிப்பது போல் நீங்கள் நேசித்தால் உங்கள் குரலும் இனிமையாக இருக்கும்.
அப்துல் ஹமீத் அவர்கள் உரைநடையிலேயே சங்கீதம் பாடக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கிறார். இசை கூட சுதி விலகி விடுகிறது, ஆனால் அப்துல் ஹமீத் அவர்களின் தமிழ் சுதி விலகுவதே இல்லை.
தமிழ் அச்சரங்களை உச்சரிக்க பள்ளி கல்வியின் போதே கற்பித்தார்கள், அது ஒரு காரணம். ஆனால் முக்கியமாக எங்கள் தாய்மொழியை நாம் நேசிக்க வேண்டும், தாயை நேசிப்பது போல். அது மட்டுமல்லாமல் தமிழ் எங்களை போன்ற ஒலிபரப்பாளர்களால் தான் அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது என்ற பொறுப்புணர்ச்சியையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு குடும்பத்திலோ அல்லது நமது அன்றாட வாழ்க்கையிலோ நாம் மற்றவர்களோடு உரையாடும் போது அவர்கள் குரலை கேட்பதை விட ஊடகத்துறை உள்ளவர்கள் உச்சரிக்கும் அந்த மொழியை, அந்த ஒலியை நாம் அதிகமாக கேட்கின்றோம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பார்கள். ஒரு குழந்தை எப்படி பேச கற்றுக்கொள்கிறது? இதனை பற்றி வாணியம்பாடி பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் ஒரு கவிதையை போல் ஒரு கருத்தை சொல்வார்.
சுற்றி.
தாய்மொழி என்பதன் பொருள் என்ன? தாய் பேசிய மொழியோ தந்தை பேசிய மொழியோ அல்ல. ஒரு குழந்தை கருவில் இருக்கும் போதே ஒலிகளை கேட்கும் ஆற்றலை பெறுகிறது. காரணம், ஐம்புலன்களில் முதலில் உருவாவது செவி, அதன் பிறகுதான் விழி.
சரி.
ஆகவே பைபிளிலும் குரானிலும் கூட இறைவன் செவிப்புலனுக்கு முக்கியத்துவம் அளித்திருப்பதை இந்த குரானையும் பைபிளையும் வாசித்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆகவே ஒரு குழந்தை கருவில் இருக்கும் போதே ஒலிகளை கேட்டு அந்த ஒலி வழியாக பேசப்படும் மொழிக்கு பரிச்சயப்பட்டுக் கொள்கிறது. பிறகு பிறந்த பிறகு தாய் பேசும் அந்த மொழியை கேட்டு கேட்டு கிரகித்து அந்த மொழியை குழந்தை பிரசவிக்கிறது. பிரசவிக்கப்பட்ட மொழி குழந்தையை தாயாக்குகிறது. அதனால் தான் அதற்கு தாய் மொழி என்று பொருள் என்று வாணியம்பாடி பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் சொல்வார்கள். அப்படித்தான் மெல்ல தமிழினி சாகும் என்று ஒரு பேதை உரைத்த மொழி கேட்டு வெகுண்டெழுந்தான் பாரதி. இன்று பாரதி நம் மத்தியில் இல்லை, வெகுண்டெழுவதற்கும் யாரும் இல்லை. ஆகவே நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் தான் இந்த மொழியை பாதுகாக்க வேண்டும்.
இலங்கை வானொலியில் அறிவிப்பாளர்ங்கிறது உங்களுடைய இந்த நீண்ட நெடிய பயணத்தின் தொடக்க புள்ளி தான். அங்கேயே நின்று விடாமல் பன்முகத் திறமைகளுக்கு நீங்கள் சொந்தக்காரராக இருப்பதால் தான் கோடிக்கணக்கானோர் உங்கள் மீது அன்பு செலுத்துகிறார்கள், உங்களை கொண்டாடுகிறார்கள்.
ஐயா என்று நான் தங்களைத்தான் அழைத்தேன்.
ஹமீத், உங்களுடைய இந்த பேட்டிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இவர் யூரோப்பில் கூட பண்ணுவார், இது இங்கே மட்டுமே இல்லை. முடியல இல்லைன்னா மூணுக்கு போய் அங்கே கூட பண்ணிடுவார் ப்ரோக்ராம்.
நடிப்பு, நேர்முக வர்ணனை, நிகழ்ச்சி நெறியாளராக இருக்கிறது, நாடக படைப்பாளர், பாடலாசிரியர்னு இந்த பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகுது. இவற்றில் உங்களுக்கு மிகவும் பிடித்த திறன் எது?
சமீபத்தில் கூட இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தேன். ஒரு ஒலிவாங்கியின் பின்னால் இருந்து முகம் அறியா முகம் தெரியா நேயர்களோடு உரையாடுவது உரையாடுவது என்பது என் நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு பணி. இன்றும் கூட ஒரு வானொலி துறையில் ஒரு ஒலிபரப்பாளராக அறிவிப்பாளராக இருப்பதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது.
அழகா சொன்னீங்க. பன்முகத் திறமை இருந்தாலும் வானொலியோடான தொடர்பு தான் உங்களுக்கு மிகவும் விருப்பம்ங்கிறத ஆழமா சொன்னீங்க. அந்த வானொலியில் சொல்லுங்க.
அதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு.
ம்.
நான் ஒல்லாந்தில் பயிற்சி பெற சென்றிருந்த போது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இன் நெதர்லாண்ட்ஸ் என்ற தலைப்பில் ஒரு ஐந்து நிமிடம் பேச சொல்லி கேட்டார்கள். அதன் பேசியதை சிறிது நேரம் கழித்து நீ என்ன பேசினாய் என்பதை எழுதி கொடு என்று கேட்டார்கள். அப்போது கடும் பனிக்காலம், மைனஸ் தேர்ட்டி ஃபைவ் முப்பத்தைந்துக்கும் கீழே ஒரே பனி நிலைக்கும் கீழே என்று சொல்லப்பட்டது. ஆனால் முதன் முறையாக வாழ்நாளில் பனிக்குவியலை பார்க்கின்றேன்.
அந்த மகிழ்ச்சியை நான் திரைப்படங்களில் மட்டும்தான் பார்த்திருக்கின்றேன். நேரடியாக பார்த்த மகிழ்ச்சியை எப்படி நான் விவரித்திருந்தேன் என்றால், I saw the sun. சாதாரண வெற்று கண்களால் சூரியனை பார்க்க முடியாது, ஆனால் என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. I saw the sun, it was shining like a moon through the mist. அதாவது ஒரு நிலவை போல் பனி புகாருக்கூடாக என் கண்களுக்கு தெரிந்தது என்று. இதனை அவர் அந்த விரிவுரையாளர் அதனை ஒலிபரப்பை காட்டி அவர் சொன்னார், இவர்தான் வானொலியை சரியாக புரிந்து கொண்ட ஒரு ஒலிபரப்பாளர் என்றார். சமீபத்தில் நான் ஒரு கட்டுரையில் கூட குறிப்பிட்டேன், ஒலிபர ஒலிபரப்பாளர்கள் மட்டுமல்ல, எழுத்தாளர்கள் கூட அவருடைய அந்த எழுத்திலே, அந்த எழுதப்படும் வரிகளிலே வாசகனின் உள்ளத்தில் அந்த காட்சியை உருவாக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் அவர்கள் சிறந்த எழுத்தாளர்களாக விளங்க முடியும் என்று.
அ நீங்க வானொலியில இருக்கும்பொழுது சோதனை முறையில இல்லன்னா ஒரு புதிதா இது உங்களுடைய முன்னோடிகள் செய்யாத ஏதாவது ஒரு புதுமை புகுத்தணும்னு செய்த சில ப இத பத்திலாம் சொல்லுங்களேன்.
ஆம், வானொலி துறையில் நான் மிக மிக இளம் வயதில் நுழைந்தேன். பதினெட்டு வயது. அதாவது அதுக்கு முன்பே நான் வானொலி துறையில் இருந்தேன். சிறுவர் மலர் போன்ற நிகழ்ச்சிகளில், இளைஞர் மன்றம் போன்ற நிகழ்ச்சிகளில் நான் பங்கு பற்றி இருக்கின்றேன். ஆனால் ஒரு அறிவிப்பாளனாக பதினெட்டு வயதிலே தெரிவானேன். அந்த வேளையில் கூட என் மூத்த ஒலிபரப்பாளர்கள் சம வயதொத்தவனாக என்னை மதித்து என்னோடு பழகியதால் என்னால் வளர முடிந்தது. அப்போது கூட நான் பத்தோடு பதினொன்றாக இல்லாமல் சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும். அவர்கள் செய்ததை அப்படியே பின்பற்றாமல் புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உந்துதல் இருந்தது. ஆகவே நான் வெறும் அறிவிப்பாளனாக இல்லாமல் பல்வேறு பல்வேறு நிகழ்ச்சிகளையும் தயாரித்தேன் என்று நீங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டீர்கள். அதிலே எனக்கு மிகவும் பிடித்த நிகழ்ச்சி என்பது நாடக தயாரிப்பு. வானொலி நாடகங்கள் ஏராளமான நான் நாடகங்களை தயாரித்திருக்கிறேன். அதில் ஒரு தொடர் நாடகம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களால் தொடர்ந்து கேட்கப்பட்டது என்ற பின்னாளில் அறிந்த போது நான் சிலிர்த்து போனேன். அப்படி ஒரு நாடகத்தை நான் ஒரு இரண்டு நாடகங்களை குறிப்பிடுவேன். ஒரு நாடகம் அது ஒரு அங்கமாக ஒரே ஒரு நாடகம், அரை மணி நேரம். அந்த நாடகத்தை எழுதியவர் அந்த கதாபாத்திரங்களில் புகையிரதத்தில் ரயிலில் பயணம் செய்யும் போது நடக்கும் சம்பவங்களை கோர்வையாக்கி அமைத்திருந்தார். இதற்கு வழக்கமாக வானொலி நிலையத்தில் இந்த சப்தஜாலங்களை சவுண்ட் எஃபெக்ட்ஸ் என்று சொல்வார்கள், அவை அடங்கிய இசை தட்டுக்கள் இருக்கும். அவற்றை பயன்படுத்தியே அதை தயாரித்து முடித்து விடலாம். எனக்கு ஒரு வினோதமான எண்ணம் வந்தது.
இந்த கலைஞர்களை எல்லாம் அழைத்து கொண்டு ரயிலிலேயே பயணம் செய்து இந்த நாடகத்தை ஒளிப்பதிவு செய்தால் என்ன என்று ஒரு ரயில் நிலையத்துக்கு சென்று சுமார் இரண்டு மணி நேரம் பிரயாணம் செய்யக்கூடிய அந்த ரயிலில் பயணம் செய்து பிரதிகளை கலைஞர்களின் கைகளிலே கொடுத்து அதனை அந்த பின்னணி தத்துரூபமாக அந்த ஒலி பின்னணி அமையக்கூடிய வகையில் ஒலிப்பதிவு செய்து அதனை நிலையத்துக்கு கொண்டு வந்து மீண்டும் தொகுத்து அதனை ஒளிபரப்பினேன். என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கேட்டார்கள், உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என்று. ஆனாலும் கூட அந்த நாடகம் ஒளிபரப்பான போது கிடைத்த பாராட்டு, அந்த நாடகத்துறைக்கு பொறுப்பாக இருந்த மூத்த ஒலிபரப்பாளருடைய பாராட்டு எனக்கு கிடைத்த வெகுமதி. அதற்கு பிறகு எனக்கு ஒரு வினோதமான எண்ணம் வந்தது. ஒரு வானொலி நாடகத்தில் இந்திய கலைஞர்களும் இலங்கை கலைஞர்களும் சேர்ந்து நடித்தால் எப்படி இருக்கும்? அதற்கு பெரும் பொருட்செலவாகுமே, ஆஹ் என்ன செய்வது? அப்போது தென்னிந்தியா சென்று என்னோடு பாசமுடன் நேசமுடன் பழகக்கூடிய பத்மஸ்ரீ ஜெமினி கணேஷ், ஸ்ரீவித்யா, ஐஎஸ்ஆர் போன்ற கலைஞர்களிடம் இந்த யோசனை சொன்னபோது அவர்கள் கூட எந்த விதமான சன்மானமும் பெறாமல் அதற்கு சம்மதித்து, அவர்களும் கூட ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் அவர்களுடைய இல்லத்திலே அவர்களுடைய படுக்கை அறையில், ஏனென்றால் பிற ஓசை பிரச்சனைகள் வரக்கூடாது என்று அங்கே சென்று அந்த இருபத்தாறு வாரங்கள் ஒலிபரப்பாக வேண்டிய இருபத்தாறு அத்தியாயங்களை கொண்ட நாடகம், அதிலே ஆங்காங்கே அவர்கள் பேசக்கூடிய வசனங்களை நான் அந்த காட்சி கதையை அவர்களுக்கு விவரித்த பிறகு அதனை புரிந்து கொண்டு, ஏனென்றால் அவர்கள் திரைப்பட நட்சத்திரங்கள், திரைப்பட படப்பிடிப்பு கூட அப்படித்தான் நடக்கும். பின்னால் வரக்கூடிய ஒரு காட்சியை முன்னால் படப்பிடிப்பார்கள். இயக்குனர் சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு அதற்கேற்ற உணர்ச்சி பாவங்களை வெளிப்படுத்தி நடிப்பார்கள். இது குரல் வழியாக உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய பொறுப்பு. அதனை கச்சிதமாக ஜெமினி கணேஷ் அவர்களும் சகோதரி ஸ்ரீவித்யா அவர்களும் நகைச்சுவை மூவருமே இன்று நம் மத்தியில் உயிரோடு இல்லை, ஐஎஸ்ஆர் போன்றவர்கள் நடித்த பிறகு அந்த அவர்களுடைய குரல் பதிவை இலங்கைக்கு கொண்டு வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதர கலைஞர்களை மற்ற வசனங்களை பேச வைத்து, இதெல்லாம் கணினி தொழில்நுட்பம் இல்லாத காலம்.
இந்த காலகட்டம்.
இப்போது கூட இந்த செவியை பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் சொன்னால் இது என்ன பெரிய சமாச்சாரம் என்று சொல்வார்கள், நினைக்கக்கூடும். ஆனால் இந்த கணினி தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலே அப்போது ஒலி இழை பிழைகள், கசட் என்று சொல்லக்கூடிய அதிலே தான் பதிவு செய்வேன். அதன் பிறகு ஒலி நாடா, டேப் என்று சொல்வார்கள். இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே என்று அவற்றை கலந்து இருபத்தாறு வாரங்கள் அந்த நாடகம் ஒலிபரப்பானது. அந்த நாடகத்தை கேட்ட நேயர்கள் அனைவருமே ஆச்சரியப்பட்டார்கள். இவர்கள் எப்போது அங்கே போனார்கள், அவர்கள் எப்போது இங்கே வந்தார்கள் என்று தெரியாமல் குழம்பி போனார்கள். இ கான்சர்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே இணையதளம் மூலமாக நாம் ஒரு இசை கச்சேரியை நடத்துவோம், அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். அப்போது நான் இலங்கையில் இருக்கின்றேன், நான் இந்தியா போக முடியாது. நான் இங்கிருந்து தொகுத்து வழங்க, அவர்கள் அங்கிருந்து இசை வழங்க, முதல் நிகழ்ச்சி இளையராஜாவுடன் ஒரு இசை பயணம் என்று இசைஞானியின் பாடல்களை தொகுத்து அந்த பாடல்களை பற்றி பலருக்கு தெரியாத தகவல்களை எல்லாம் நான் சொல்லி சொல்லி பாடிய அதுதான் முதல் நிகழ்ச்சி. இதனை பிறகு பலர் பின்பற்றினார்கள் இணையதளம் மூலமாக. எஸ்பிபி அவர்கள் கூட ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார் அந்த இசை கலைஞர்களுக்கு உதவுவதற்காக.
இசையில் நீங்கள் பயிற்சி பெற்றவரா? நீங்கள் பாடுவீங்களா?
இப்படி ஒரு கேள்வியை பலர் கேட்டிருக்கின்றார்கள். என் மேடையில் வை வைத்து எஸ்பிபி அவர்கள், எஸ் ஜானகி அவர்கள் ஒரு பாட்டு பாடுங்களே என்று கேட்டிருப்பார்கள். எனக்கு பாடத் தெரியாது, ஆனால் பாடக்கூடியவர்களை படாத பாடுபடுத்துவேன். அதுதான் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி.
இது ஏழாவது வெற்றி ஆண்டு பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சிக்கு.
கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களோட ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டார். நான், டிஎம்எஸ், சுஷீலா எல்லாரும் ஒரே ஸ்கூல்ல தான் படித்தோம், ஒரே வாத்தியார் கிட்ட தான் கற்றுக்கிட்டோம். அப்போ ஏன் நீங்கள் எல்லாம் பாடுறது இல்லைன்னு? இல்லை இல்லை, அவங்களுக்கு தான் பாடுற தொண்டையா, எங்களுக்கெல்லாம் சோறு சாப்பிட்ற தொண்டை என்று சொல்வார்கள். அதுபோல் பேச்சுக்கு என்று இசையும் குரல் நாண்களின் தன்மை வேறு, பாடுவதற்கென்று அந்த இசையும் அசையும் குரல் நாண்களின் தன்மை வேறு.
அந்த பாட்டுக்கு பாட்டு இது பண்ணும்பொழுது, அ அந்த நிறுத்துவாங்க இல்லையா? அ நிறுத்திட்டு அடுத்த ப பாடகர் ஆரம்பிக்க வேண்டியத சொல்லும்பொழுது சொல்லுவீங்க. கா நெடில் அல்ல, க குறில்.
<laughs> ஆமாம்,
அ எனக்கு எ என்ன பொறுத்தவரைக்கும் நான் உறுதியா நம்புறது சாமானியர்கள், அதாவது அ தொடர்ந்து கல்வித்துறையில இயங்கிக்கிட்டு பாடத்த இது பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நெடில், குறில்ங்கிறது பழகிப்போன ஒரு சொல் பயன்பாடா இருக்கலாம். சாமானியர்கள் இந்த நிகழ்ச்சிய கேட்டவர்களுக்கும் அந்த குறில், நெடில் அவங்க கருத்துல அ சிந்தையில பதிந்ததற்கு உங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
நான் ஏற்கனவே சொன்ன அந்த கருத்துக்கு இது கூட ஒரு உதாரணம். சாமானிய மக்களுக்கு தமிழின் இந்த இலக்கண விதிகள், சாதாரண விதிகளை அறிய தருவது இந்த ஊடகம். அந்த ஊடகத்திலே ஒரு வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி ஊடாக கூட நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்திருப்பீர்கள். அதிலே ஒன்றை அவதானித்தீர்களோ தெரியவில்லை. அதில் கூட நான் இப்போது பேசுவது போல் நல்ல தமிழில் மட்டும்தான் பேசுவேன்.
நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் நேர்காணல் செய்திருப்பீங்க, வானொலிக்கோ தொலைக்காட்சிக்கோ செய்திருப்பீங்க. சில பேர் வந்து அதிகம் பேச மாட்டாங்க, சிலர் தொடங்கினா நிறுத்தவே மாட்டாங்க. இந்த இரு தரப்பினரையும் நீங்க எப்படி சமாளித்திருக்கீங்க?
எப்படி நேர்காணல் செய்வது என்பதை முறையாக பயிற்சி பெற்றிருக்கின்றேன். ஆனாலும் கூட நடைமுறை வாழ்க்கையில் சாதாரண மனிதர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. அப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நான் முதல் முறையாக வானொலிக்காக செவி கண்ட போது நான் ஒரு விடயத்தை கற்றுக்கொண்டேன். காரணம், நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அவர் ஒரே சொல்லில் பதில் சொன்னார். ஒன்று ஆம், அல்லது இல்லை, அல்லது நீங்க சொன்னது சரி. இப்படியே அந்த செவ்வி தொடர்ந்தது. அதை நான் வானொலியில் ஒளிபரப்பவே இல்லை. ஏனென்றால் அவர் பேசவில்லை. அதன் பிறகுதான் ஒருவரை எப்படி பேச வைப்பது என்று கற்றுக்கொண்டேன். நான் கேள்வி கேட்கும் முறையிலே அந்த பிழை இருக்கிறது, அதற்கு அப்படியும் பதில் சொல்லலாம் ஒற்றை சொல்லில் என்று. ஆனால் அபூர்வமாக சில முக்கியஸ்தர்கள், குறிப்பாக திரு கமல்ஹாசன் அவர்கள், ஒரு சின்ன கேள்வியை கேட்டால் கூட அதற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான விஷயங்களை எல்லாம் விரல் நுனியில் தகவல்களோடு அவர் சொன்ன பாங்கு என்னை ஆச்சரியப்பட வைத்தது. ஆனால் ஒருவரை எப்படி பேச வைக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு கேள்விகளை கேட்க வேண்டும்.
ஒரு நி ஒரு நிகழ்ச்சி நெறியாளர் எப்படி பல்வேறு தரம், அதாவது தமிழ் சார்ந்தது இருக்கும், திரைத்துறை சார்ந்தது இருக்கும், இசை சார்ந்தது இருக்கும், இப்படி பல்வேறு இதுக்கு ஒ- ஒரே நி- நிகழ்ச்சி நெறியாளர் தன்னை எப்படி தயார் செய்து கொள்ளணும்?
அது நான் வானொலித்துறையை பயிற்சி பெற்ற போது ஏழு நாட்களுக்கு முன்பு பாடல்களை தொகுத்து வைத்திருப்போம். நாம் என்னென்ன பாடல்களை தொகுத்து வைத்திருக்கின்றோம் என்ற குறிப்போடு பொது நூலகத்துக்கு சென்று அந்த பாடலோடு தொடர்புடைய தகவல்களை தேடுவோம். ஏதாவது வித்தியாசமாக சொல்ல வேண்டும் என்ற உந்துதலோடு பொது நூலகத்துக்கு சென்று பல புத்தகங்களை புரட்டி, உதாரணத்தை கொண்டு சொல்கின்றேன். சுஷீலா அவர்கள் பாடிய ஒரு பாடலில் சந்திரன் ஒளியை உண்டு வாழும் சாதக பறவை ஆவேனே நானே என்றொரு வரி வரும். இந்த சாதக பறவையை பற்றி எந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று போய் தேடி அந்த தகவல்களை நாம் பாடல்களை ஒலிபரப்பும் போது மிகச் சுருக்கமாக பெரிய சொற்பொழிவெல்லாம் ஆற்ற மாட்டோம். மிகச் சுருக்கமாக ஒரு ஒரு இருபது வினாடிகளில் அல்லது முப்பது வினாடிகளில் சொல்லிவிட்டு தான் பாடலை ஒலிபரப்போம். வானொலியில் ஆரம்பித்த இந்த பழக்கம் எனக்கு மேடை வரை தொடர்ந்தது. மேடையில் கூட ஒரு பாடலை அறிமுகப்படுத்தும் முன்பு நான் சொல்லக்கூடிய தகவல்கள், அப்போது எஸ்பிபி கூட சொல்லுவார், இவர் அறிவிப்பு செய்த பிறகு பாட வரும்போது ஒரு புதிய உந்து சக்தி எங்களுக்குள் பிரவகிக்கிறது என்று.
கொழும்புல நான் ஒரு சில முறை தான் வந்திருக்கேன். அப்ப நான் பார்த்து வியந்த அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அ சொற்கள் வந்து நல்ல அழகான தமிழ் சொற்கள் பயன்பாட்டுல இருக்கிறது. இப்ப லேன்ங்கிறதுக்கு வந்து ஒழுங்கைங்கிறத பார்த்து நான் முதல் முறையா பார்த்தப்ப ரொம்ப வியந்தது உண்டு. அ அதே மாரி நீங்களே முதல்ல சில இதுலலாம் குறிப்பிட்டிருக்கீங்க.
ம்
அந்த பால் பாயிண்ட் பென் வந்து அந்த குமிழ்முனை பேனாங்கிறது இலங்கை தான் உலகத்துக்கு தந்த அந்த அ சொற்பிரயோகம் அப்படின்னு.
ம் ஆமாம்.
இந்த இந்த அழகான தமிழ் எங்கேயாவது நீங்க ப பல்வேறு உலகின் பல்வேறு நாடுகளுக்கு போயிட்டு வர்றீங்க நிகழ்ச்சிகள் படைக்க. இந்த தமிழ் புரியலன்னு யாராவது எப்பயாவது சொல்லியிருக்காங்களா?
சிலர் சிரமப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் கேட்பார்கள். ஒரு அபூர்வமான சொல் உச்சரிக்கப்படும் பொழுது அவர்கள் ஆர்வம் இருப்பவர்கள் கேட்டு அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இப்போது சமீப காலங்களில் நான் பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் போது நம் மண்ணிலிருந்து புலம்பெயர்ந்த அங்கே சென்றவர்கள் அங்குள்ள அந்த பிற மொழியில் இருந்து சில சொற்களை தமிழாக, எப்படி இப்போது தமிழகத்திலே தமிழ் தொலைக்காட்சி ஊடகங்களில் தமிங்கிலீஷ் தான் மேலோங்கி விளங்குவதைப் போல் அங்கும் கூட அந்த பிற மொழி சொற்கள் பிரெஞ்சு, டச், டச், நாஸ்க் என்று அந்த மொழி சொற்கள் கலந்து தமிழ் மொழிக்குள் அன்றாட பேச்சு வழக்கில் வந்துவிட்டது.